கோவை மாநகர மக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கோவை மாநகராட்சி என்பது மக்கள் வரிப்பணத்துல ஒரு செயல்படுகின்ற, அரசனுடைய நிதியிலே செயல்படுகின்ற ஒரு நிறுவனம். அதாவது மாநகராட்சி என்பது அரசு நிறுவனம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணியோட சகோதரர் எஸ்பி அன்பரசன் அத்துமீறி செயல்படுறாருங்க. சாதாரணமா உப்பு தண்ணி ஒப்பந்தத்திலிருந்து கான்ட்ராக்ட்ல இருந்து பல கோடி ரூபா, பல நூறு கோடி ரூபா டெண்டர்கள் நிர்ணயம் செய்யறது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவருடைய தலையீடு தான் இருக்குது. இணையதளம் மூலமா வந்து டெண்டரை வந்து அப்ளை பண்ணலாம், விண்ணப்பிக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா என்னதான் விண்ணப்பிச்சாலும் விண்ணப்பிச்சுட்டு ஆவணங்களை அலுவலகத்தில் சமர்ப்பிக்க போறப்ப என்ன பண்றாங்க, அவர்கள் மிரட்டப்படுகின்றார்கள், நிராகரிக்கப்படுகின்றார்கள். ஆகவே ஒட்டு மொத்தமா பார்த்தீங்கன்னா அதாவது கோவை மாநகராட்சியும் கோவை மாவட்ட நிர்வாகமும் ஏதோ எஸ்பி வேலுமணியோட குடும்ப சொத்து மாதிரி அவங்க தான் அதுல வந்து நிர்வாக இயக்குனர் மாதிரி செயல்பட்டு இருக்கிறாங்க. ஆகவே இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து தொண்டர்கள், செயல் வீரர்கள் அத்தனை பேரும் பெரும் திரளாக பங்கேற்று இந்த கோவை மாநகராட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அத்துமீறல்கள், அதிகார துஷ்பிரயோகங்கள், அது மட்டுமல்ல மக்கள் விரோத போக்கினை கண்டிக்கின்ற வகையில் நீங்கள் அதெல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லி எங்களது கோவை மாநகர் மாவட்ட கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும், அதே போலவே எங்களது மேற்கு மாவட்ட மாநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.